டேய் டேய் போ அந்த பக்கம் போ.
ஆ நான் அந்த பக்கமா?
போ. ஆ டேய் போ. அப்புறம் ஜி நீங்க படு.
என்னங்க? ஆ சரிங்க.
சாந்தி அம்மா பக்கத்துல படு.
அப்பா. சரிப்பா.
ஆ படுத்தீங்களா?
ஆ, படுக்கிறேன்பா.
ஏய் இது நான் வீட்லயே படுத்துட்டு இருப்பேன். ஏன்டா? ஏய் படுறா, நேரமாவது தூக்கம் வருது.
என்ன பண்ண போறேன்? ஏங்க உனக்கு தூக்கம் வந்தா நீ படாங்க.
டேய் எனக்கு தூக்கம் வருதுடா, படுறா.
அவன் வயிற்றுல அவன் தெரியும், கம்முனு படுப்பா.
சரி படுறா படுறா, படுப்பா படுப்பா. என்னப்பா தொண்டையில கிச்சு கிச்சா?
ஆமா, செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
விக்ஸி சாப்பிடுப்பா. டேய் விக்ஸிடா பாவி. ஆ சரி படு, படுறா படுறா படுறா. டேய் என்ன கவுந்துச்சு படுக்கிறா?
அவன் அவன் நோக்காத, அவன் அவனுக்கு தெரியும்.
என்னடா?
தயவு செய்து கம்முனு படு. சௌகரியமா தான் பாரு, நான் போய்கிட்டே இருப்பேன். நான் என்னையா படுக்கிறது கூட போராட்டமாக்குது உன்ன கூட.
டேய் இதை படுறா, ஒழுங்கா படுறா. டேய் ஒழுங்கா படுறா, ஒழுங்கா படுறா.
எப்படின்னா படுத்து மாறான் உனக்கு என்னப்பா?
படுப்பா படுப்பா படுப்பா. படுத்தியா?
அப்பா அப்பா அப்பா, காதுல எறும்பு பூந்துக்கிச்சுப்பா.
காதுல தண்ணி விட்டு சரியா போடும்.
மாணிக்கம், டேய் என்ன நீ தூங்கலையா?
என்னங்க தூங்குற நீ ஏப்பி தூங்கலையா? நான் கேட்பேன்.
ஏண்டா தூங்கிட்டு பார்த்தேன்டா.
ஏங்க தூங்குறேன் கம்முன்னு தூங்க போறான், நீ அவனை ஏப்பி கேட்குறா?
ஏண்டா தூங்கிட்டு பார்த்தேன்டா.
நீ தூங்கல, எனக்கு தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வருது, அப்படியே படு.
டேய் எனக்கு தூக்கம் வரல, இப்ப தூக்கம் வருதுடா. அப்ப படு. அம்மா சாந்தி
அப்பா.
தூங்குமா தூங்குமா தூங்குமா. அப்புறம் நன்றாக உறங்கி விட்டான். மாணிக்கம், ஏ மாணிக்கம், மாணிக்கமும் நன்றாக உறங்கிவிட்டான். இதுதான் நல்ல சமயம். இப்போது அபரஞ்சி எழுப்பலாம். ஏ அபரஞ்சி, ஏ எழுந்துருடி.
என்னங்க? என்னத்துக்கு?
பாரு குழந்தையும் தூங்கி விட்டா.
ஏ அமரேசா, அப்பா வாங்கி வைடா நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். நான் இப்ப போய் கேட்டாங்க எனக்கு இருபது ரூபா அஞ்சு ரூபா சொன்னா யாரா கொடுக்குது? இன்னும் கிளாஸ் வாங்கணும், சைடிஸ் வாங்கணும்.
ஏ அபரஞ்சி, தூக்கத்துல கூட பண அவன். ஏய் இருவரும் நன்றாக உறங்கி விட்டாங்க. இதுதான் நல்ல சமயம். அதை பார்த்தாயா ஒரு அழகான பங்களா தெரிகிறது. அங்கு சென்று நீயும் நானும்.
பங்களாவுக்கு வெள்ளை அடிக்கணும்னா மணிகண்டா நான் போய் சொன்னேன், நான் டொக்கு இறங்க மாட்டேன்னா எனக்கு பெயிண்ட் வேலை அதிகமாக தெரியாதான்னு. தெரியாது தந்து டொக்குல இறக்கி விட்டு டொக்குல டொக்குல
எழுந்திரி போலாம்.
ஏங்க சும்மா இருக்கு. உன் வயசு வந்த பொண்ணு இருக்கா, பக்கத்துல மாணிக்கம் இருக்கா, இப்ப போய் கூப்பிடுங்க. உங்களுக்கு கால் நேரமே கிடையாதா?
அவங்க நன்றாக உறங்குறாங்க, வாடி போலாம்.
உலகாங்களா? கம்முன்னு படுங்க, படு கம்முன்னு படுங்க கம்முன்னு.
வாடி.
ஐயோ ஐயோ, என்னம்மா இந்த இந்த ஆம்பளை இவ்வளோ ரோஜா போச்சாம்மா. கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விட மாட்டேன்றாமா.
எழுந்துரு.
தனியா வந்தா போதும், போலாம் போலாம் போலான்றான். ஐயோ ஐயோ, இந்த ஆள் பக்கத்துல படுத்தா நமக்கு வேலைக்கு ஆகாது. இடத்த மாத்தினாதான் வேலைக்கு ஆகும்.
சவுத்தா வேகமா சொல்லு.
இடத்த மாத்திரமா எங்க படுக்கலாம்? ஆ, இடம் தோ காலியா இருக்குது. இந்த இடத்துல படுத்துக்க வேண்டியதுதான்.
ஐயோ ஐயோ, போராட்டம் போராட்டம். நான் போய் வரமாட்டேன்னு காதுல வண்டு போட்டோம், எறும்பு போட்டோம், எல்லாம் இந்த பொண்ணால வந்து. வீட்டுல படுத்திருந்தா எங்கன்னா நிம்மதியா பேன் காத்துல படுத்திருப்பேன். இவர் வேற. மாணிக்கா உன் அச்சுத்ரா பாம்பரு குழுகுல இடம் மாறி போச்சு. இதான் சரியான நேரம். போய் அமுக்குற மாரி அமுக்குடோ அமுக்குடோ. சொல்லுங்க எல்லாரும் கண்ணு மூடிங்க, கண்ணு மூடிங்க. அச்சுது விடாத.
அங்க பட்டாதான் இந்த மனுஷன் தொந்தரவு. இங்க வந்து பட்டா இவன் தொந்தரவு தாண்டி எப்படி இருக்கிறான் பாரு. சனத்தாக்குள்ள பஸ்ல மாட்டின மாதிரி மிளந்து கிடக்குறான் பாரு இவன். ஐயோ ஐயோ, நிம்மதியா தூங்க விட மாட்டேன்றானுங்களாம்மா. எங்க போனா அவன் தொந்தரவு, இங்க போனா இவன் தொந்தரவு. சரி சரி, இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா எனக்காக என் தெய்வம் வட்டப்பாறையில காத்துட்டு இருக்கு. எல்லாரும் நல்லா தூங்கிட்டாங்க. இதுதான் சமயம். யாருக்கும் தெரியாம என் தெய்வத்தை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
எப்பா நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சுன்னு பார்த்துனே தப்பிச்சு போயிட்டாலே மாவளை வர ஏறி. ஐயா ஏங்க மா சாச்சி ஏந்திருமா ஏந்திரு.
என்னடா ஏ மாணிக்கா, எங்கடா அபரஞ்சி கணவரே?
ஏந்திரு. என்னங்க யாரு?
அபரஞ்சி ஆமாண்டா.
அம்மா அம்மா கேக்குறியா? அம்மா அம்மா வந்து அது அம்மா கோயிலுக்கு போய்க்கிறாங்க.
ஏ என்ன அந்த கோவிலா? என்ன கோவிலு?
பக்கத்துல தான் வட்டப்பாறை
வட்டப்பாறையில என்னடா சாமி இருக்கு?
அமரவீர சாமி.
அமரவீர சாமியா? அந்த சாமியை நான் பார்க்கணும்டா.
அந்த சாமிய அத காட்டுறதுக்கு தாங்க நான் காத்துக்கிறேன்.
நான் பார்க்கணும். ஏ வாடா வாடா வாடா.
என் பின்னாலே வாகாட்டுறேன்.
அமரஞ்சி இந்த வட்டப்பாறைக்கு வருகின்றேன் என்று சொன்னால் காத்துக் கொண்டிருக்கின்றேன். இதுவரை காணவில்லை. எப்படி நான் வருவான் தெரியவில்லையே.
அக்கா அக்கா ராஜா, நானும் உங்களுக்காக தாங்க காத்துட்டு இருக்கேன்.
அமரஞ்சி, அமரஞ்சி, உனக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் நாம் இன்பமாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
எப்படி தெரியுமா?
எப்படி?
அன்பு இதயமே, காதல் உதயமே, அன்பு இதயமே, காதல் உறங்கி விட்டாய், உறங்கி விட்டாய், காதல் உறங்கி விட்டாய், உறங்கி
டேய் மாணிக்கா, சாந்தி, வாங்க வாங்க.
அப்பா
எங்க மாணிக்கம் எங்க போயிட்டான்? என்னடா நான் திருட மாதிரியா மூச்சின்னு வர?
டேய் வாடா, சீக்கிரமா வாடா.
டேய் என்னடா என்னடா?
நான் நான் நேற்று போய் பண்ணா என்னவா?
டேய் அவங்க எங்க இருக்கிறாங்க, என்ன இதுவா இருக்கிறாங்க பாத்தியா?
ஆ ஆமா.
அவங்கள விடவே கூடாது.
ஆ எங்க போலாம்?
வாடா போகலாம், அவங்கள சந்திப்போம்.
போய் கேஸ் கொடுத்தா கூட செல்லாது.
ஏ இல்ல இல்ல என்ன அதையும் தான் பார்க்கிறேன்டா.
லைன் மாறி போச்சு. ஜம்பர் ஜம்பர் பிரிச்சு அடிச்சிட்டாங்க.
ஏய் அந்த ஜம்பரை எப்படி பண்றேன்னு வாடா பார்க்கலாம்.
ஆ நீ பீஸ் இல்லாத கம்மாட்டு தான் நின்று கிடக்க போற இதோட.
ஏய் டேய் என்னடா? ஏய் அவங்க இப்படி செய்து தெரியுமா உனக்குல?
ஆ ஆ
தெரியல உனக்கு? உனக்கு அதை சொல்லமா சொல்லக்கூடாதா?
சொல்லலான்னு தான் நினச்சேன், கவனிக்கிறேன். நாங்க இது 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 செலவுக்கு பணம் தரேன் நாங்க.
என்னது காணு செலவுக்கு பணம் தரனா சொல்லாம இருக்கலாமா?
ஐயோ, வாயை கொடுத்து வாயை கொடுத்து நானே மாட்டிக்கின்னு இருப்பேன்.
ஏண்டா பாவி, செலவுக்கு பணம் தராங்கன்னு சொல்லாம இருந்துக்கிறீ, நியாயமா இது?
பணம்னா பணம் கூட வாய் திறந்து சொல்லுவாங்க ஐயா.
ஏய் அவங்க எங்க போறாங்க பார்க்கணும், வாடா.
போ போ போ.
பகையிலே பைங்கிளியே வசனமே நீயடி, உன்னை பார்த்து நான் உறக்கமின்றி பாடுகின்றேன் காதலை. காலமெல்லாம் உன் அழகை பாடுவேன், காலமெல்லாம் உன் அழகை பாடுவேன்.
அப்படியா?
என் காதலுக்கு சம்மதித்தால் உனக்கும் அன்பு இதயமே.
ஏண்டா இப்படி வர?
ஏன்
என்ன புண்ணேற்று கோழி மாதிரியா வர என்ன?
உனக்கு என்ன பாவம் பொண்டாட்டி ஜாலியாக இருக்குது, அதனால நீ சந்தோஷமா இருக்கிற.
ஏய் டேய் அட போய் வயிறு எரிஞ்சுக்கின்னு வரேன்டா,
வயிறு எரியாலும் வேதனை பட்டு நீ சிரிச்சுக்கின்னு வர.
வேகமா வாடா.
வேகமா வருவாங்களா?
ஆமாண்டா.
ஆ சரி.
டேய் அவங்க எங்க செல்ல போறாங்க?
ஆ வட்டப்பாறைக்கு போய்க்கிறாங்க.
அங்க சென்று வாடா பார்க்கலாம்.
போ போ.
கனவில் வந்து கவிதை சொல்லும் கண்மணியே வருகவே. வருவோமே. கனவில் வந்து கவிதை சொல்லும் கண்மணியே வருகவே. உன் காதல் பாட்டை சொல்லி விட வாழுகின்றேன் நான் அப்படியா? காலமெல்லாம் உன் அழகை துதி பாடுவேன். காலமெல்லாம் உன் அழகை துதி பாடுவேன். என் காதலுக்கு சம்மதம் தான் மலர் தூவுவேன். அன்பு இதயமே, காதல் இதயமே, அன்பு இதயமே, காதல்
என்னங்க இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தா காலதாமதம் ஆகிட்டே இருக்கு.
அப்படியா?
எல்லாரும் வந்திருக்கிறாங்க, அவங்களும் எந்திரிச்சிடுவாங்க. அதுக்குள்ள நாங்க போயிடணுங்க.
அவர்கள் வருவதற்கு முன்னாக நீ அங்கு சென்று விட வேண்டும்.
ஆமாங்க, போயிட்டு வரட்டுமா?
அவ்வளவுதானே? சீக்கிரம் சென்று வா, சீக்கிரம் சென்று வா.
என்னங்க போயிட்டு வரேங்க.
அன்பு இதயமே எந்த உதயமே.
டேய்
என்ன மொத்தம் ஒரே மாதிரி சவுண்ட் வருது?
டேய் இங்க வா.
ஆ ஏய் உக்கா பாரிப்பா. டேய் யார் அவன்? ஆ வேணாம். என்னங்க
டேய் இங்க வா. டேய், எங்க சென்றாலும் இங்க தானே வரணும், இங்க தானே வரணும்.
கடைசியாக்கி தான் வரணும். ஆமா,
யார் யார் எங்க படுத்துமோ அதே இடத்துல படுங்க.
அவங்க அவங்க வரத்துல படுங்க.
படு படு படுங்க.
ஏய் பாண்டா.